கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்ச காலத்துக்குள்ளே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையையும் அசைய பண்ணுவேன். ஆண்டவர் சொல்றாரு, அசைய பண்ணுவேன். எதை அசைய பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம எதெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு நினைக்கிறோமோ, எதெல்லாம் உறுதியா இருக்குன்னு நினைக்குமோ, எதெல்லாம் அசைக்க முடியாதது என்று எண்ணுகிறோமோ அவைகளை அசைய பண்ணக்கூடியவர். அவர் சொல்றார் பாருங்க, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையையும் அசைய பண்ணுவேன். ஆண்டவருடைய வல்லமை அவ்வளவு பெரியது, ஆண்டவருடைய மகத்துவம் அவ்வளவு பெரியது. இன்னைக்கு நம்ம அதை புரிஞ்சுக்கிட மாட்டோம். அவர் நினைத்தால் சத்துவங்களை அசைய பண்ணுகிறவர். இப்போ சாஸ்திரிகள் வானத்துல நட்சத்திரத்தை பார்த்து வாராங்க. நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் நட்சத்திரங்கள் இருந்த இடத்தை விட்டு அசையாது. அதற்கு விண்மீன் என்கிற ஒரு பெயர் உண்டு. ஆனா அந்த சாஸ்திரிகள் வழிநடத்தப்படுவதற்கு அந்த நட்சத்திரம் இடம்பெயர்ந்தது, வழிகாட்டியது. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்காக சத்துவத்தை அசைய பண்ணுவார். செங்கடல் இரண்டாக பிளக்காது. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்காக சமுத்திரத்தையே இரண்டாக பிளந்தார். ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையையும் அசைய பண்ணுகிறவர். ஏன்னா இது எல்லாம் அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்குது. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். இதை நம்ம மனசுக்குள்ள வச்சாச்சுன்னா, எனக்குள் இருக்கிற என் ஆண்டவர் இயற்கையை ஆளக்கூடிய அதிகாரம் படைத்தவர் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, சத்துவங்களை அசைய பண்ணக்கூடிய அதிகாரம் உள்ளவர் எங்களோடு இருக்கிறீர். கவனத்தோடு நாங்கள் உம்மை சேவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.